பரசுராமர் இந்த கார்த்தவீரியார்ஜுனன் ஒரு ராஜா, அவனுக்கு 1000 கைகள். ஒரு சமயம் நர்மதையில பெரிய நதி பிரவாகம் வந்து ஊரே அழிஞ்சு போயிடும் போல ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ணினா, நர்மதையை தன்னுடைய 5000 கையளால அப்படியே அணை போட்டு நிறுத்திவிட்டான் தீர்த்தத்தை. ஜலம் ஓடாம அப்படி கையால அமுக்கிக்கிற மாதிரி நர்மத நதியையே தடுத்து நிறுத்தினவன் கார்த்தவீரியார்ஜுனன். பேர்பட்டவன் அவன். அந்த கார்த்தவீரியார்ஜுனன் ஒரு சமயம் இந்த ஜமதக்னியுடைய ஆசிரமத்துக்கு வந்தான். அங்க இருக்கிற அற்புதமான காமதேனு கல்பக விருட்சம் எல்லாத்தையும் பார்த்த உடனே நேர ஜமதக்னிகிட்ட போனான். இதை என்கிட்ட கொடுத்துருங்கோன்னு. அவர் சொன்னார், அப்பா என்னமோ சர்வசாதாரணமாக இந்த மனுஷ மனமே ஒரு மட்டம். யாராத்துக்கு போய் யாராத்துல எந்த புதுசாமா இருந்தாலும் மெதுவாக கலப்பின்னு போய் நம்மாத்து ஹாலில் கொண்டு வச்சுடணும்னு தோணும். நல்லவனாக இருந்தால் இது எங்கே கிடைக்கும்னு கேட்டு வாங்கின்னு போய் வாங்கிப்பான், அவன் நல்லவன். அதுபோல அவர்கிட்ட போய் அந்த கற்பக விருட்சம் காமதேனுலாம் கொடுத்துருவோம். அவர் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னா நாங்கள் அப்புறம் பலாத்காரமாக பிடுங்கிக்க வேண்டி வரும்னார். என்ன வேணாலும் பண்ணலாம்னு விட்டார் ஜமதக்னி. யுத்தம் நடந்த இந்த யுத்தத்தில் சில புராணங்களில் கார்த்தவீரியார்ஜுனன்னு சொல்றது, சில புராணங்களில் கார்த்தவீரியார்ஜுனுடைய மந்திரிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, தூதர்கள். எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிட்டான், ஜமதக்னியை வெட்டி கொன்னுட்டான். ஜமதக்னியை வெட்டி கொன்னுட்டான். அப்படி வெட்டி கொன்ன உடனே எங்கேயோ சுத்தி பேட்டு வந்த பரசுராமர் திரும்பி வந்து பார்க்கறார். அப்பா இறந்து கிடக்கிறார், அம்மா கிட்டக்க உட்காந்து அழறா. சரி, அப்பா இறந்து போயிட்டாரே, வேதம் சொல்லி கொடுத்தவர், சாஸ்திரம் சொல்லி கொடுத்தவர், நம்ம இத்தனை நாளாக வளர்த்தவர் அப்படின்னு அப்பாவை நினைச்சு உருகல்ல, அம்மாவை நினைச்சு உருகிறார். இப்படி திரும்பி பார்க்கிறார், அவ அம்மா எத்தனை தர அழறாள் அப்படின்னு பார்க்கிறார். 21 முறை அவள் தலையில அப்படிலாம் அவரை சிரமப்படுத்தின்னு அவளை அழறத பார்த்த உடனே இப்படி எண்ணிண்டே இருந்தவர் கணக்கு பண்ணினார். ஒரு க்ஷத்திரியன், ஒரு ராஜா நம்ம அப்பாவை ஜமதக்னியை வெட்டி கொன்னுட்டான். அப்பேற்பட்டதான எங்க அப்பாக்கு நான் திரும்பி ஒரு நன்றி கடனாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக நான் செய்ய போற காரியம் என்ன தெரியுமா? இனி உலகத்துல எங்கேயும் க்ஷத்திரியனே இருக்கக்கூடாது, எல்லா க்ஷத்திரியனும் வெட்ட போறேன்.
நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்? அமாவாசை தர்ப்பணத்தில் ஏஷான்ன மாதா ந பிதா ந பந்து நானிய கோத்ரிணஹ தே சர்வே திருப்தி மாயாந்து மயோத்சிருஷ்டைஹி குசோதகைஹின்னு தீர்த்தத்தை எடுத்து விடுறோம். நான் பொதுவாக ஒன்று சொல்லித்தரேன், அமாவாஸ்யாதி தர்ப்பணங்கள்லாம் பண்ணினா ஒரு பெரிய வாளி நிறையா ஜலம் வச்சுக்கணும். ஏதோ ஒரு சொம்பு ஒரு டம்ளரில் வச்சுன்னு உத்தர்னு உத்தனியா அவ கேட்கறது தீர்த்தத்தை தான் கேட்கறா. 500 ரூபா பெண்டில் கேட்கல, 2 பவுன் கேட்கல. அவ கேட்கறது ஜலம். அந்த ஜலத்தை நிறையா வெள்ளி டம்ளரால் அள்ளி கொடுக்க வேண்டியதானே சுவாமி. பித்ரேன் ஸ்வதா நமஸ்தர்ப்பஜாமி, பித்ரேன் ஸ்வதா நமஸ்தர் 3 3 9 தடவை பண்ணணும். அண்ணா ஒன்ஸ் மோர் சொல்றேன். பிதாக்கு 9, ஒவ்வொரு ருக்களையும் 3 3 தடவை, 3 ருக்கு மொத்தம் 9 தடவை அப்பாவுக்கு விடணும். தாத்தாக்கு 9 தடவை தீர்த்தம் விடணும். கொள்ளு தாத்தாக்கு 9 தடவை தீர்த்தம் விடணும். மாதா பேரை சொல்லி 9 தடவை ஜலம் விடணும். ஒன்ஸ் மோர் சொல்றேன், எல்லாரும் 3 தடவையோடு சொல்லிவிட்டு நிறுத்தரா. 3 தடவையோடு நிறுத்தக்கூடாது. 9 தடவை அம்மா பேரை சொல்லி ஜலம் விடணும். பாட்டி பேரை சொல்லி 9 தடவை ஜலம் விடணும். அவருடைய மாமியார் பெரிய பாட்டியினுடைய பேரை சொல்லி 9 தடவை ஜலம் விடணும். அவ கேட்கறது தீர்த்தத்தை தான் கேட்கிறா, வேற எதுவும் அவ கேட்கல. அந்த தீர்த்தத்தை நிறைய கொடுக்கறதுல என்ன சுவாமி சிரமம்? மாசத்துல ஒரே ஒரு நாள் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஒர்க் அது. அந்த 20 நிமிஷம் ஒர்க்கு நிறைய அந்த வாளி நிறைய ஜலத்தை வச்சுன்னா என்ன? எல்லாரும் ஒரே ஒரு சொம்புல சந்தியாவந்தனம், மாத்தியானிகம், தர்ப்பணம், பிரம்ம யஜ்ஞம் எல்லாம் ஒரே சொம்பு ஜலத்துல, ஒரே ஒரு உத்தரணியில. தீர்த்தத்துக்கு என்ன குறைவு சொல்லுங்களேன்? நிறைய தீர்த்தம் விடுங்களேன். அவர் என்ன பண்ணினார்? எங்க அப்பாவுக்கு நான் தீர்த்தத்தால தர்ப்பணம் பண்ண மாட்டேன், உலகத்துல இருக்கக்கூடிய சத்திரியன் எல்லாரையும் வெட்டி கொன்னு அவன் உடம்புலேருந்து வழியக்கூடிய ரத்தங்களை ஒரு குளமாக உண்டாக்கி அந்த குளத்திலேந்து ரத்தத்தை எடுத்து எங்க அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணுவேன்னு தர்ப்பணம் பண்றார் பரசுராமர். இப்ப சொல்லுங்கள், நிருசிம்மாவதாரம் பயங்கரமா, பரசுராம அவதாரம் பயங்கரமா? அவர் என்ன பண்ணினார்? சக்ரேத பூர்வவத் குருத்தா சோனிதௌகஸ்ய லிப்சயா க்ஷத்ரியானாம் குலோத்பூதானி குமாரானபி பாலகானி கர்ப்பஸ்தானபி சிச்சேத சிசூன் பும்சங்கயா ருஷா நஜகான ஸ்திரியம் குவாபி நாபி நாபி ஸ்திரீ ஜனமத்யகானே விரதே யஜ்ஞே விவாஹே வா தீட்சிதான் நைவ ஜக்னிவானே விப்ரவேஷதரான் வாபி ந ஜகான மகாமதி. ஏவமேதாம் மதிம் தஸ்ய ஜ்ஞாத்வா பிராணபயாதுராः ஆத்மானம் ஜுகுபுர்பூபாः கேச்சித் ஸ்திரீவேஷதாரிணः. சத்திரியனா வெட்டி கொட்டினார், வெட்டி கொன்னார். சத்திரியனுடைய பத்னியுடைய கர்ப்பத்தில் இருக்கு பாருங்க குழந்தைகள்லாம், சத்திரிய பூண்டு, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் வெட்டினார். கர்ப்பஸ்தானே, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் வெட்டினார். கர்ப்பஸ்தான் அபிஜிச்சேத சிசுனே, குழந்தை விளையாடுறது பத்தியில ராஜகுமாரர்கள் அவளெல்லாம் வெட்டி கொன்னார். அதனால எல்லாரும் என்ன பண்ணிட்டா, அவர் என்ன பண்ணார், பொம்மை நாட்டிகளை வெட்டல. ஏற்கனவே அம்மாவை வெட்டிட்டோன்னு பயந்தாரோ, அது என்னவோ தெரியல, பொம்மை நாட்டிகளை வெட்டல. அப்புறம் எல்லா ராஜாவும் என்ன பண்ணா, இவர் எதிர்க்க நின்னா இவர் வெட்டி வெட்டி கொன்றார், நம்மளை கொன்னுடுறார், அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொம்மை நாட்டி வேஷம் போட்டுண்டால் இவர்கிட்டேந்து தப்பிக்கலாம்னு எல்லாரும் பல பல பலன்னு சவரம் பண்ணிட்டான். ஜம்முன்னு ஒரு பொம்மை நாட்டி மாதிரி புடவையை கட்டின்னு ஒளிஞ்சுட்டான். ஸ்லோகம் இருக்கு, கேச்சிதி ஸ்திரீ வேஷதாரினா, சில ராஜாக்கள் பொம்மை நாட்டி மாதிரி வேஷம் போட்டுண்டார்கள். ஆத்மானம் ஜுகுபுர்பூபாக கேச்சிதி ஸ்திரீ வேஷதாரினா, அப்படிலாம் எல்லாரையும் வெட்டி கொன்னுட்டார். இப்படி வெட்டி கொன்னு இத்தனை பண்ணினாரே, இவ்வளவு பண்ணின அவருக்கு கடைசியில எல்லாம் மறந்து போக ஆரம்பிச்சிடும். ஞாபக மறதி நிறையா வந்து வேதம் மறந்து போயிடுது, அவர் வாசித்த சாஸ்திரங்கள் மறந்து போயிடுச்சு, எல்லாம் மறைஞ்சு போய் அப்புறம் அவர் என்ன பண்ணார், மகேந்திர பர்வதத்தில் போய் உட்காந்துண்டு தபஸ் பண்ணணும்னு பர்வதஸ்ய மகேந்திரஸ்ய சிகரே பிரருதன் ஸ்திதா. எனக்கு எல்லா வேதமும் மறந்து போயிடுத்தே, இந்த அப்பா தாத்தா பாட்டா பேரெல்லாம் மொத்தம் மொத்தம் இந்த பக்கம் 3 3 6 பேர், அந்த பக்கம் 3 3 6 பேர். நம்மளுடைய கோத்திரத்தில் 3 புருஷர்கள் 3 பொம்மநாட்டிகள். மாதாமக கோத்திரத்தில் 3 புருஷர்கள் 3 பொம்மநாட்டிகள். இதெல்லாம் நமக்கு நல்ல புத்தி சக்தி இருக்கும்போதே டைரியில் எழுதி வைக்கணும்.
ஒன்ஸ் மோர் சொல்கிறேன், நமக்கு நல்ல புத்தி சக்தி இருக்கும்போதே டைரியில் எழுதி வைக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு பிளட்டு கிளாட் ஆகி நமக்கு புத்தி வேலை செய்யலைன்னா தாத்தா பேர் மறந்து போயிடும். சீரியதே இதி சரீரம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள், நாளாக நாளாக சரீரம் அப்படியே குறைஞ்சுண்டே வரும். அன்னைக்கு இருந்த மாதிரியே இன்னைக்கு இருக்க முடியுமா? 18 வயசுல சைக்கிள் ஓட்டுறதே பஸ்ஸை தாண்டின்னு சைக்கிள் ஓட்டினோம், முதிச்சு. இன்னைக்கு கார் ஓட்டுறதே யாராவது ஒருத்தவன் தான் நீ முன்னாடி போப்பா, நான் மெதுவாக ஓரமாக வரேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு இருந்த வேகம் இன்னைக்கு இருக்கா? இல்லை. நாளாக நாளாக அப்படியே குறையிறது இல்லையா? அதனால நமக்கே ஒரு நாள் ஞாபக மறதி வரலாம். ஆமாம், அதனால தான் பழைய காலத்துலலாம் புது பஞ்சாங்கம் வந்தால் அந்த பஞ்சாங்கம் வந்த உடனேவே அப்பா சிராத்தம், மாத்திரு சிராத்தம், பிதிரு சிராத்தத்துக்கு அடியில் அண்டர்லைன் பண்ணுவா, இது அப்பா சிராத்தம், இது அம்மா சிராத்தம். எல்லாம் ரொம்ப பேருக்கு அப்பா சிராத்தம் தெரியல, அம்மா சிராத்தம் தெரியல. வாத்தியார் ஃபோன் பண்ணி சொல்கிறார், அப்பா உங்கள் ஆத்துல மாசி மாதம் சிராத்தண்டா, தை மாதம் சிராத்தண்டான்னு வாத்தியார் ஃபோன் பண்ணி அவர் ஞாபகப்படுத்துகிற லெவலில் இருக்கு சிராத்தாதிகள்ல. நமக்காக கஷ்டப்பட்டு வளர்த்த நம்ம அப்பா அம்மாவுடைய மறைந்த திதிகளை கூட நம்ம மறந்து போறோம்னா நம்மளை விட நன்னி கெட்டவன் உலகத்துல வேற யாரும் கிடையாது. நன்றி மறந்தவர்கள்ல யாரு தலைவர்னா நம்ம தான் தலைவர், அது ஒன்றும் சந்தேகம். மறந்து போகக்கூடாது. ஸ்ராத்தம் வருது, ஸ்ராத்தம் வருது, ஸ்ராத்த மாசம், ஸ்ராத்தபட்சம், ஸ்ராத்தம் ஸ்ராத்தம்னு பயந்து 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 பெரியவாள்லாம் அப்படி பெரிய முன்னோர்களை ஸ்மரிச்சுட்டே இருப்பார். பிதற்களும் உடனே ஆசீர்வாதம் பண்ணுவார். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பயமே கிடையாது. சாதத்தை கண்டு பயப்படாமல் இருக்கலாமோ? பயப்படாமல் இருக்கக்கூடாது. ராமருக்கு என்ன பேரு தெரியுமா? சமஸ்கிருதத்துல கோதண்ட ராமர்னு பேரு. ஏன் கோதண்ட ராமர்? கையில வில்லு வச்சுருக்கார், அம்பு வச்சுருக்கார், அதனால இவர் கோதண்ட ராமர். ஸ்ராத்தத்துல பிராமணாளுக்கெல்லாம் போஜனம்லாம் பண்ணி வச்சுட்டு கிட்டக்க உட்காத்தி வச்சுட்டு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றதே ஒரு மந்திரத்தால பிரார்த்திக்கிறான். அந்த ஸ்ராத்தம் பண்ணின கர்த்தா, இந்த எஜமானன், அந்த ஸ்ராத்த பிராமணரா உட்காந்துக்கிறவர் பார்த்து சொல்றான், கோபி சன்னத்தா பததி பிரசூதா யத்ரா நரசஞ்ச விசத்ரவந்தி தத்ராஸ்மப்யமிஷவ சர்ம யகும்சன். இஷவஹன அம்புகள்னு அர்த்தம்.
நமோ ருத்ரேப்யோ யே பிருத்திவ்யாம் யேஷாமன்னமிஷவஸ்தேப்யோ தச பிராச்சேர் தச தட்சிணா தச பிரதீச்சேர் தசோதீச்சேர் தசோர். இப்போ சிவராத்திரி வரப்போகிறது, பரமேஸ்வரனை ஸ்மரிக்க வேண்டிய நாள். ஹே பரமேஸ்வரா, காத்து ரூபமான கெடுதலை கொடுக்கக்கூடியதான அம்புகளை என் மீது எய்யாதீர்கள், அன்ன ரூபமான அம்புகளை என் மீது எய்யாதீர்கள், எங்களை எந்த விதமான துன்புறுத்தலும் துன்புறுத்தாதீர்கள். இப்படிலாம் ருத்ரம் பிரார்த்திக்கிறது. எப்படி 10 திக்கிலேந்தும் தச பிராச்சீர் தச தட்சிணா தச பிரதீச்சேர் தசோதீச்சேர் தசோர்த்வாஸ்தேபியோ நமஸ்தேனோ மிருடயந்து, இப்படிலாம் பிரார்த்தனை. அது மாதிரி சிராத்தத்தில் பிதற்களை பார்த்து பிரார்த்திக்கிறான். என்னன்னா, ராமர் கையில எப்படி வில்லு அம்பு வச்சுன்னு இருக்காரோ அது போல பிதற்களும் கையில வில்லு அம்பு வச்சுன்னு இருக்கா. இவன் அந்த சிராத்த மந்திரத்துல பிதற்களை பார்த்து, ஹே பிதற்களே, நீங்கள் என் மீது கெடுதலான அம்புகளை எய்யாதீர்கள், எங்களை சௌக்கியமாக வையுங்கள்னு பிரார்த்திக்கிறான். சிராத்தத்துல ஒரு மந்திரம் இருக்கு. இதெல்லாம் ஹோமம் பண்ணி ஸ்நானம் பண்ணி ஹோமம் பண்ணி பண்ற சிராத்தத்துல தான் இந்த மந்திரங்கள்லாம் வரும். அரிசி வாழைக்காய் கொடுக்குற சிராத்தத்துல இந்த மந்திரங்கள்லாம் வராது. அரிசி வாழைக்காய் கொடுத்து பண்ற சிராத்தம் சிராத்தத்துல சேராது. ஏன் சுவாமிகளே ஏன் அப்படி சொல்றேன் நீங்க அப்படின்னு, பத்னி இல்லாதவன், கண்ணு தெரியாதவன், படுத்த படுக்கையா படுத்து கொண்டிருப்பவன், யாரு சகாயம் இல்லாதவன், இவெல்லாம் அரிசி வாழைக்காலையெல்லாம் தானம் பண்ணலாம். உடம்புல தெம்பிருந்து நடக்க முடிஞ்சு உக்காண்டு ஏந்திக்க முடியாத அளவுல பகவான் நமக்கு தெம்பை கொடுத்தாரேயானால் அந்த தெம்பு இருக்கிற பரியந்தம் ஹோமம் பண்ணி தான் சிராத்தம் பண்ணணுமே ஒழிய, நான் மேலோட்டமாக சிராத்தம் பண்றேன் அப்படின்னு சொன்னால் அது ஒவ்வாது, அது சிராத்தத்தில் சேராது. இன்னைக்கு என்னால் முடியல, ஒரு டம்ளர் அரிசியை கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுங்கன்னு பத்தினி படுத்துன்னு அப்படியே சொன்னாலே ஏன்னா நம்மளால சாப்பிட முடியுமா? அவள் சொல்லி நம்ம அந்த அரிசியை வாங்கின்றால் அது எப்படியோ அப்படிதான் நீங்கள் கொடுக்குற அரிசி வாழைக்காய் சிராத்தங்கிறது. அது சிராத்தத்தில் சேராது. எதுக்கு சொல்ல வரேன், இவர் என்ன பண்ணினார், எல்லா சத்திரியனும் வெட்டி கொள்றார்னு தெரிஞ்சின உடனே எல்லாரும் பயந்தார்கள். அவர் என்ன பண்ணினார், வேதங்கள்லாம் மறந்துடுத்துன்னு உடனே மகேந்திர பர்வதத்து மேலே ஏறி நின்னுண்டு அழ ஆரம்பிச்சார். பர்வதஸ்ய மகேந்திரஸ்ய சிகரே பிரருதன் ஸ்திதா அவர் அழுதுண்டே இருக்கும் பொழுதோ தத்ராஜகாம பகவான் பிருகுஹு சத்யவதாம் வரஹ ஹர்ஷபூர்ணஹ சமுத்தஸ்தௌ தம் திருஷ்ட்வா ஜமதக்னிஜஹ சதகிருத்வ பிரணம்யேனம் பிராஞ்சலி பிரக்ரஹோ பிரவீதி பகவன் பிரார்த்தனீயஸ்த்வம் ஆகதோசி எதிர்ச்சயா ஆபத் அம்புதிமக்னம் மாம் கிருபயா திராதுமர்ஹசி ஜானாமி ராமதே ஹிருஸ்தம் சர்வ பாபவதாம் வரா சர்வம் பாபவதாம் வரா அஸ்மாகமன்வயே த்வம் ஜாதோசீதி கிருபாவசாத் அனுகிரகீதும் த்வாமத்ய பிராப்தோஸ்மி ந யதிருச்சயா. அவர் அழுதுன்றிருக்கக்கூடியதான பரசுராமரை பார்த்து சொல்றார். இந்த பிருகு மகரிஷி அவரை பார்த்து சொல்றார். பிருகு மகரிஷிங்கிறவர் அப்படி திடீர்னு வந்தார். ஆஜகாம எதிர்ச்சையா எதிர்ச்சையா அப்படி வர்றார். அவர் வந்த உடனே தம் பண்ணின பாவங்கள்லாம் போகணும்னு 100 தடவை நமஸ்காரம் பண்ணினார். சதகிருத்வ பிரணம்யேனம் பிராஞ்சலிஹி பிரக்ரஹோ பிரவீது. பெரியவாளை பார்த்த உடனே தம் பண்ணின பாவம்லாம் ஞாபகத்துக்கு வரும். உடனே நமஸ்காரம் பண்றார், அழுதுன்னு நிற்கிறார். நான் ஆபத்து அம்புதி மக்னம் மாம், ஆபத்தாகிற பெரிய சமுத்திரத்தில் முழுகின்று கூட போயின்றிருக்கேன், என்னை நீங்கள்தான் கிருபையோட மேல தூக்கணும். ஆபத்து அம்புதி மக்னம் மாம் கிருபயா திராதும் அர்ஹசி. சொன்ன உடனே இந்த பிருகு மகரிஷி சொல்றார் பரசுராமரை பார்த்து, ராமா ஜானாமி ராமதே ஹிருஸ்தம், உன் மனசுக்குள்ளார நீ என்ன நினைக்கிற என்ன வருத்தப்படுற அப்படிங்கிறது எனக்கு நன்னா தெரியறது. ஜானாமி ராமதே ஹிருத்சம் சர்வம் பாபவதாம் வரா அஸ்மாகம் அன்வயே த்வம் அஸ்மாகம் அன்வவாயே த்வம் ஜாதோசு இதி கிருபாவசாத் அனுகிரகீதும் துவாமத்ய பிராப்தோஸ்மி ந எதிர்ச்சயா. உனக்கு அனுகிரகம் பண்றதுக்கு தான் நான் வந்தேன். கர்ப்பஸ்த சிசுகாத்தேன மகத் பிராபம் துவயா கிருதம். கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கொலை பண்ணின பாவம் இருக்கே, அது யாராலையும் போக்க இயலாது. அது பெரிய பாபங்களுடைய எவரெஸ்ட். கர்ப்பஸ்த சிசுகாத்தேன மகத் பாபம் துவயா கிருதம் நாபமார்ஷ்டும் துவயா யஜ்ஞா கிருதோபி பிரபுதாமகாதி.
நீ ஒரு பெரிய மகரிஷியினுடைய குழந்தையாக, பிரம்மரிஷே ஸ்தனஜோ பூத்வா, பெரிய மகரிஷியினுடைய பிள்ளையாக வந்து பிறந்தாய். வேதம் வேதாத்தியனம் எல்லாம் பண்ணியிருக்காய், சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சிருக்காய். இத்தனையும் தெரிஞ்சு எல்லா ராஜாக்களையும் கொன்னையே, மகா பாவம் இல்லையா? எத்தனை குழந்தை ராஜகுமாரர்களெல்லாம் கொன்னாய், எத்தனை கர்ப்பத்தில் இருக்கிற ராஜகுமாரர்களெல்லாம் கொன்னாய். அந்த பாவம் என்ன சும்மாவா விடும்? நம்ம ஒரு கணக்கு போடுறோம். என்ன கணக்கு போடுறோம்னா, 10 புண்ணிய காரியம் பண்ணி 4 பாப காரியம் பண்ணினா அந்த 10 புண்ணிய காரியத்தில் 4 பாப காரியம் கழிபட்டுடுத்து மிச்சம் 6 நம்மள்ட்ட பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதை புராணமும் ஸ்ருதியோ ஸ்மிருதியோ ரிஷிகளோ ஒத்துக்க மாட்டார். பின்ன என்ன, 10 புண்ணிய காரியம் பண்ணினே அந்த 10 புண்ணிய காரியத்துக்கு உண்டான புண்ணிய பலனையும் நீ தான் அடையணும். 10 பாப காரியம் பண்ணினா அந்த 10 பாபத்துக்கான பாபத்தையும் நீ தான் அடையணும், வேற யாரையும் அடையணும். கரண்ட் மாதிரி புண்ணியமும் பாபமும் தொட்டா ஷாக் அடிச்சு ஒன்று மாற்றம். இதுலேருந்து நான் மீண்டுடுவேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால தான் பெரியவாள்லாம் சொன்னா, நீ புண்ணியத்தை சேர்த்து வச்சாலும் சேர்த்து வை, ஆனால் பாவத்தை சேர்த்து வைக்காத. பாபத்தை நீ ஒண்டிமாவே அனுபவித்து தீர்க்கப்பட வேண்டும். பத்தினிக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு வீடு வாங்குறோம், பிள்ளைக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நிறைய பணத்தை சேர்க்கிறோம். ஆனால் அதெல்லாம் இவன் போன பின்பு அவளோடையே இருக்கும். ஆனால் அது மூலமாக வாங்கின பாவம் இவன் பின்னாடியே வரும். பாவம் இவன் பின்னாடியே வரும். ஆனால் வஸ்துக்கள்லாம் அங்கே இருக்கும், அவன் சாப்பிடு. எத்தனையோ பாவம் பண்ணி ஒரு வீட்டை வாங்கிட்டான் ஒருத்தன். அந்த அந்த வீடு வாங்கின பண்ணின பாவத்துக்கு சந்தோஷமா அனுபவிக்கிறது பத்தினி குழந்தைகள்லாம். ஆனால் அந்த வீடு வாங்கின பாபத்தினுடைய பரிபவம் முழுக்க, கஷ்டத்தை முழுக்க அனுபவிக்கிறவன் அந்த வீட்டை வாங்கி வச்சவன், அவன் கணக்கில் போய் ஏறிடும் அது. அதனால தான் பெரியவாள்லாம் சொன்னால், புண்ணியத்தை சேர்த்தாலும் சேரு, ஆனால் பாவத்தை சேர்த்துறாத. பாபத்தை சேர்த்தா நீ அனுபவிச்சே தீர்க்கணும். அதுபோல இந்த இடத்துல சொல்றார் பரசுராமரை பார்த்து, என்னுடைய பாபம் போகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்க, தபஸ்வினாம் யோகினாஞ்ச பராயண பராயணம்.
விஸ்மிருதஸ்ய ஸ்ருதஸ்யத்வம் புனఃபிராப்திம் யதீச்சசி. நீ மறந்து போனதான வேதங்கள், ஸ்ருதிகள், ஸ்மிருதிகள் எல்லாம் உனக்கு திரும்பி ஞாபகத்துக்கு வரணும்னா விஸ்மிருதஸ்ய ஸ்ருதஸ்யத்வம் புனఃபிராப்திம் யதீச்சசி ஆராதய ஜெகநாதம் சிருஷ்டிஸ்தித்யந்தகாரிணம் தபஸ்வினாம் யோகினாஞ்ச பராயண பராயணம் உமாசங்கரயோ பிரேம பாத்திரம் தெய்வத தெய்வதம் ஞானசக்தி அவதாரம் யம் பிராஹுஹு சம்போஹ தபஸ்வினஹ குமாரம் நத சர்வாகநாசனம் கருணாநிதிம். உன்னுடைய பாபங்கள் எல்லாம் போக்கைக்க வேண்டுமேயானால் முருகனை போய் நீ ஆராதிக்க வேண்டும். யாரு சொல்ற? பிருகு மகரிஷி பரசுராமரை பார்த்து சொல்றார்.